குற்றம், இது சமூகத்தின் பார்வை. இலங்கையில் இன்று பேசுபொருளாக மாறியிருக்கும் விவகாரம்தான் பல குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய பாதாள உலக குழுவின் சந்தேக நபர்களின் தொடர் கைதுகள் சம்பவம். கைது செய்யப்பட்டவர்களின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் இனி யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் மற்றும் பல்வேறு குற்றச் செயல்கள் பின்னணியில் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பது தொடர்பிலான தகவல்கள் வெளிச்சத்துக்கு வரவுள்ளது. இந்த நிலையில் போலீசார், புலனாய்வாளர்கள் என ஒட்டுமொத்த பாதுகாப்பு துறையினரின் கண்களில் மண்ணை தூவி இலங்கையிலிருந்து வெளியேறி தலைமறைவாக இருந்த பாதாள உலக கும்பலை சேர்ந்த கணேமுள்ள சஞ்சீவ கொலையின் சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி தற்போது நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு நேற்றைய தினம் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். குறித்த நபர்களில் 26 வயதுடைய இஷாரா செவ்வந்தி உட்பட நேபாளத்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட 33 வயதுடைய கிளிநொச்சி பளையை சேர்ந்த ஜீவதாசன் கனராசா, 23 வயதுடைய யாழ்ப்பாணம் மினுசுவிலை சேர்ந்த தக்ஷி நந்தகுமார், 49 வயதுடைய தினேஷ் ஷியாமந்த டி செல்வா, 35 வயதுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கெனடி பெஸ்தியம் பிள்ளே மற்றும் 43 வயதுடைய தினேஷ் நிஷாந்தகுமார விக்ரமசிங்க ஆகியோர் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குனர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ரோஹன் ஒருகல தலைமையில் நேபாள சட்ட அமலாக்க மற்றும் இன்டர்போல் ஆதரவுடன் இணைந்து 3 நாள் சர்வதேச நடவடிக்கையில் இஷாரா செவ்வந்தி கைதாகியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். செவ்வந்தி காத்மண்டு அருகே உள்ள பக்தபூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சொகுசு வீட்டில் பதுங்கியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ரகசிய தகவலின் பேரில் ASP ஒலுகலவின் குழு குறித்த பகுதியில் உள்ள வீட்டை சோதனை செய்ய நேபாள அதிகாரிகளுடன் சென்றபோது செவ்வந்தி எதிர்ப்பு இல்லாமல் சரணடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சோதனையின் போது JK பாய் உட்பட 4 பேரும் கைது செய்யப்பட்டனர். விசாரணைகளில் செவ்வந்தி தன்னை போன்ற யாழ்ப்பாண பெண்ணின் பெயரில் தயாரிக்கப்பட்ட போலி பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி ஐரோப்பாவிற்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்ததாக மேலும் தெரிய வந்தது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட 6 சந்தேக நபர்களும் திட்டமிடப்பட்ட குற்றச் செயலுடன் தொடர்புடைய கெஹல் பத்ரபத்மேவின் குழுவை சேர்ந்தவர்கள் எனவும் அவர்கள் மலேசியா மற்றும் துபாயிலிருந்து போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபட்டதாகவும் நேபாள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதாள உலக கும்பலை சேர்ந்த கணேமுள்ள சஞ்சீவ கடந்த மாசி மாதம் 19ஆம் தேதி அன்று வழக்கு விசாரணைக்காக பலத்த பாதுகாப்புடன் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அங்கு கணேமுள்ள சஞ்சீவ சாட்சி கூண்டில் நின்றபோது அவரை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அவர் சாட்சி கூண்டிலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவமானது அப்போது தென்னிலங்கையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் உடனடியாக களத்தில் இறங்கிய போலீஸ் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட துப்பாக்கிதாரி அதே நாளில் புத்தளம் பாலாவி பகுதியில் வைத்து கைது செய்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கெஹல் பத்ரபத்மேவின் தந்தையின் கொலைக்கு பழிவாங்கும் நோக்கில் கணேமுள்ள சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதாகவும் இந்த கொலை 15 மில்லியன் ரூபாய் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நடத்தப்பட்டதாகவும் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் ஒவ்வொரு 2 வாரங்களுக்கும் 2 லட்சம் ரூபாய் ஊதியமாக தனக்கு வழங்கியதாகவும் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். நீதிமன்ற வளாகத்திற்குள் சம்பந்தப்பட்ட பெண் துப்பாக்கியை தன்னிடம் கொடுத்த பிறகு அதை தனது இடுப்பு பட்டையில் மறைத்து வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக அவர் கூறியுள்ளார். அந்த பெண்ணை சில காலமாக தெரியும் என்றும் அதனால் அவருடன் நெருங்கிய உறவு வைத்திருந்ததாகவும் அவர் விசாரணைகளில் வாக்குமூலம் அளித்தார். இந்த நிலையில் குறித்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபராக குறித்த பெண் அடையாளப்படுத்தப்பட்டார். இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் முக்கிய சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்ட பெண்ணின் பெயர் இஷாரா செவ்வந்தி என அடையாளம் காணப்பட்டது. இந்த நிலையில் இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியையும் கோரியிருந்தனர். மறுபுறம் சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கைது தொடர்பான விசாரணை கொழும்பு குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன்படி இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் காவல்துறையினரால் அவரை கைது செய்ய முடியவில்லை. இந்த நிலையில் இஷாரா செவ்வந்தி இலங்கையை விட்டு தப்பிச் சென்று வெளிநாட்டில் உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருந்தன. எனினும் அதை பாதுகாப்பு தரப்பினர் மறுத்திருந்தனர். இவ்வாறான சூழ்நிலையில் அண்மையில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெஹல் பத்ர பத்மே உள்ளிட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இஷாரா செவ்வந்தி நேபாளத்தின் காத்மண்டு நகரை அண்மித்த பகுதியில் தொடர்மாடி குடியிருப்பொன்றில் தங்கியிருந்தமையும் வெளிப்படுத்தப்பட்டது. கணேமுள்ள சஞ்சீவ கொலைக்கு பிறகு இஷாரா கொழும்பை சுற்றியுள்ள பல பகுதிகளில் பல நாட்கள் மறைந்திருந்த நிலையில் பின்னர் மதுகம பகுதிக்கு சென்று அங்கிருந்து மித்தனிய பகுதிக்கு சென்று பாதுகாப்பான இடங்களில் தஞ்சம் புகுந்துள்ளார். பின்னர் யாழ்ப்பாணத்திற்கு சென்றுள்ளார். கெஹல் பத்ர பத்மேவுடன் செயல்பட்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த JK பாய் என்பவரின் உதவியுடன் இஷாரா செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பி இந்தியாவிற்கு சென்றதாகவும் அங்கு 3 வாரங்கள் தங்கியிருந்துள்ளதாகவும் அதன் பின்னர் இந்தியாவிலிருந்து அவர் நேபாளத்திற்கு சென்று தலைமறைவாக இருந்தமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மேலும் இவர் நேபாளத்தில் பக்தபூரில் ஒரு அறையை வாடகைக்கு எடுத்து வீட்டு உரிமையாளரிடம் தான் ஒரு இந்திய பெண் என்று கூறி வந்ததாக புலனாய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இதனையடுத்து வெளிநாட்டில் தலைமறைவாக இருக்கும் இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய சர்வதேச காவல்துறையுடன் இணைந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம், கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் நேபாள காவல்துறையினர் மேற்கொண்ட விசேட தேடுதலின் போது இஷாரா செவ்வந்தி மற்றும் அவருக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களும் சிக்கியுள்ளனர். இது இப்படி இருக்க கணேமுல்ல சஞ்சீவவின் படுகொலைக்கு பின்னர் மித்தனியவில் ஒளிந்து கொள்ள இஷாரா செவ்வந்திக்கு சம்பத் மனம்பேரி உதவி இருக்கலாம் என்ற சந்தேகம் போலீசாருக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இஷாரா செவ்வந்தி உட்பட 6 இலங்கையர்களும் நேற்றிரவு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். அவர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதற்காக முன்னதாக விசேட அதிரடிப்படையின் 2 அதிகாரிகள் நேபாளத்திற்கு புறப்பட்டு சென்றிருந்தனர். ஏற்கனவே நேபாளத்தில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள குழுவிற்கு உதவுவதற்காக அவர்கள் இவ்வாறு சென்றிருந்தனர். நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட இஷாரா செவ்வந்தி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு இன்று அதிகாலை அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இதில் இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட 4 கொழும்பு குற்ற விசாரணை பிரிவிலும் மற்ற 2 சந்தேக நபர்களும் குற்றப்புலனாய்வு பிரிவின் பேலியகொட பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இஷாரா செவ்வந்தி உட்பட நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட 5 பேரிடம் மேலும் விசாரணைகளை நடத்துவதற்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இஷாரா செவ்வந்தி தற்போது சில தகவல்களை வெளியிட்டு வருவதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் கணேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்ட பின்னர் 3 மாதங்களாக பல்வேறு இடங்களில் தலைமறைவாக இருந்ததாகவும், மத்துகமவில் மாத்திரம் 1.5 மாதங்களுக்கு மேல் தலைமறைவாக இருந்ததாகவும், மாத்தறையில் தங்கியிருந்த பின் படகில் இந்தியாவிற்கு சென்றதாகவும், கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக்கொல்ல பயன்படுத்திய துப்பாக்கியை பத்மேவின் கூற்றுப்படி எடுத்து சென்றதாகவும் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதேவேளை எந்த நேரத்திலும் தான் கைது செய்யப்படலாம் என்பதை அறிந்திருந்ததாக நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி தெரிவித்திருந்தார். பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குனர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ரோஹன் ஒலுகல எந்த நேரத்திலும் தன்னை கைது செய்வார் என அறிந்திருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 7 மாதங்கள் நேபாளத்தில் தலைமறைவாக இருந்தபோது வெறுப்பு நிலைமை ஏற்பட்டது. இலங்கை செல்லலாம் என எண்ணிய போதும் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் நேபாளத்தில் பதுங்கியிருந்ததாகவும் முன்னதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இஷாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணையில் அவர் வாய் திறந்தால் பல உண்மைகள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.media.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.